நாங்கள் இப்போ வந்து சுண்டங்காய் கறி செய்ய போகிறேன்.
நல்லா இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ வந்து சுண்டங்காய் கறி செய்ய போகிறேன். ஏற்கனவே நான் சுண்டங்காயை பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து அந்த கறியை செய்கிறேன். இது கடுகெண்ணெய். இப்போ நான் வந்து கருவேப்பிலை போடுறேன் இதில். அதுக்கப்புறமா வெந்தயம் போடுறேன். அதுக்கு பிறகு வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வதங்கின உடனே கொஞ்சம் புளியும் விட்டு, நான் வந்து சுண்டங்காயை வந்து என்ன அந்த விதைகள் எல்லாம் தளர்த்துறது இல்லை, அப்படியே முழுசாத்தான் நான் பொரிச்சு வச்சிருக்கேன், காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சுண்டங்காய் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன்னா, இந்த சுண்டங்காய் வந்து முழுசாக தான் இருக்குது. நான் இதோட விதைகள் எல்லாத்தையும் எடுக்கிறது இல்லை, ஏனென்றால் அதில் உள்ள விதை எடுத்தால் அதில் சத்தே இல்லைண்டு. எங்களுடைய அம்மா இப்படி தான் வந்து சமைக்கிறவா, அதில் நானும் அப்படியே செய்யறேன். நான் நிறைய ஆட்களை சொல்கிறேன், இந்த விதை எடுத்து தான் நீங்கள் சமைக்கிறது இல்லை. ஆனால் இது நார்மலாக நான் விதை எடுக்கிறதுல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது முழுசு முழுசாகவே இருக்குது பாருங்க, நான் பொரிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தபடியாக. உள்ளி கொஞ்சம் போட்டுறாங்க இப்போ. இது எங்கள் ஊரில் சொல்லியிருக்கோம், சுண்டங்காய் வந்து சமைச்சு சாப்பிட்டா வயிற்றுல உள்ள குடல் புண்ணுகள் எல்லாம் மாறிடும். அதோட வந்து வயிற்றுல இருக்கிற பூச்சி எல்லாம் இது அந்த சுண்டங்காய் வந்து நல்ல சொல்கிறேன், பூச்சிக்கு நல்லதுன்னு சொல்லி. இதுலேயே நார்மலாக சுண்டங்காய் நடுவில் பண்ண முடியாது. இனி நான் இந்த புளியை விட போகிறேன். புளியோட கொஞ்சம் தண்ணியும் விடுவோம். தண்ணியும் விட்டு நான் கொஞ்சம் இருக்க மசாலா போட்டு போகிறேன். கொஞ்சம் தூளும் போட்டு ஒரு கரண்டி தூள் காணும். ஏன்னு கேட்டால் இது வந்து கரெக்டாக சுண்டங்காயில் கொஞ்சம் தான். உப்பு போடுவோம். உப்பு கல்லுப்பு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த ஒரு 2 நிமிஷம் இதை போட்டு சுண்டங்காய் போட்டு இறக்க வேண்டியதும் நல்லா இருக்கும். கொஞ்சோண்டு தேங்காய் பால் இதில் வர்றேன்னா எனக்கு இல்லை. இனி வந்து குழம்பு கொதிக்குது, 2 நிமிஷத்தில் போடலாம். ஓகே, இனி நான் சுண்டங்காய் போடுறேன். இனி இந்த சுண்டங்காய் இந்த தண்ணியெல்லாம் உளுத்து நல்லா பிரட்டெல்லாம் வத்தலாக வரும். இனி நீங்கள் கொஞ்சம் கரண்டியெல்லாம் மசிச்சு விட்டாலே அது கொஞ்சம் அந்த உடப்பட்டு கொஞ்சம் கறியெல்லாம் மூடும். ஓகே, கறி ஃபினிஷ்ட். ஒரு 5 நிமிஷத்தால் திருப்பி பார்க்கணும் இருக்கா எப்படி இருக்குன்ட்டு. இப்படி கொஞ்சம் மசிச்சு விட்டீங்கன்னா அந்த நாங்கள் விதி எடுக்காதபடியாக அது வந்து அந்த கறி எல்லாம் மேலே ஊறி ஊறி நல்லா இருக்கும். இப்போ கறி நல்லா இறுகி நல்ல திக்காக வந்துட்டு. ஓகே, கறியை நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஆளுக்கு சாப்பாடு சாப்பிட்டு கொடுத்து பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருந்தால் சந்தோஷம். அப்போ உண்மையாக நல்லா இருக்கு. எது என்ன சொல்லுவோம், உண்மையாகவே இது வந்து இது கொஞ்சம் இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் கயர்த்தன்மை தான். அதனால தான் எங்கள் உள்ள விதைகள் எடுக்கிறவ. ஆனால் நார்மலாக விதை எடுக்காமல் சமைக்கிறதா உண்மையாகவே பெட்டர். ஏன்னு கேட்டால் உடம்புக்கு நல்லம். அதோட பூச்சிகள் எல்லாம் இருந்து இருக்கிறபடி ஆட்களுக்கு இங்கே இருக்கிறேன்னு சொல்கிறபடியே அந்த பூச்சிகள் வந்து இது சாப்பிட்டா நல்ல சொல்லி ஊரில் சொல்கிறவங்க. ஓகே, நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.